நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான், பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம்.
ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில உங்களோடு இணைந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கிறோம். எல்லாரும் உற்சாகமா இருங்க. நம்முடைய சந்தோஷத்துக்காக வாக்குத்தத்தமாக இந்த மாதத்தினுடைய தொடர் ஆசீர்வாதங்களுக்காக வாசியுங்கள். சங்கீதம் 23:6. சங்கீதம் 23:6.
என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்.
அல்லேலூயா. சங்கீதத்தை எழுதிய ஆடு மேய்ப்பராக இருந்து ராஜாவாக ஆண்டவரால் அபிஷேகப்பட்டு உயர்த்தப்பட்ட தாவீது சொல்லுகிறார் தன்னுடைய வாழ்க்கையை குறித்து. வாழ்க்கையில் அந்த சங்கீதத்துல 1 முதல் அந்த 5 வசனங்களும் அநேக ஆசீர்வாதங்களையும் அநேக மேடு பள்ளங்கள் தன்னுடைய வாழ்க்கையில அனுபவங்களையும் சொல்லி அந்த சங்கீதம் இப்படியாக நிறைவை சந்திக்கிறது. தன்னுடைய வாழ்க்கையை குறித்து, தன்னுடைய வாழ்க்கையில என்ன எனக்கு வர வேண்டும், என்ன என்னை அது பின்பற்ற வேண்டும், என் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். என்ன சொல்றாரு சங்கீதம் 23:5? நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். எல்லாரும் சொல்லுங்க, நம்முடைய வாழ்க்கையில எது நம்மை தொடர வேண்டுமா? நன்மையும் கிருபையும். சத்தமா சொல்லுங்க, நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும். சத்தமா சொல்லுங்க, நன்மையும், இன்னும் சத்தமா, நன்மையும் கிருபையும் எங்களை தொடர வேண்டும். ஹல்லேலூயா. வாக்குத்தத்தங்கள் நமக்காக எழுதப்பட்டது. அது பொதுவானவைகளாக அந்தந்த சூழ்நிலைகளிலே அந்தந்த தீர்க்கதரிசிகளோ அந்தந்த ஊழியக்காரங்களோ அந்தந்த ஆண்டவரால் பயன்படுத்தப்பட்ட பாத்திரங்களுக்கு அந்த நாட்களிலே தேவைக்கு ஏற்றபடி எழுதப்பட்டது. அவைகள் இந்த நாளிலே வாழ்கிற நமக்கு, அதாவது 2025வது ஆண்டில் வாழ்கிற நமக்கும் சொந்தமானவைகள். ஆமென் சொல்லுங்க. அவைகளை நம்முடைய வாழ்க்கைக்காக இந்த நாட்களுடைய தேவைகளுக்காக அவைகளை என்ன செய்ய வேண்டுமா?
வடிவமைத்து கொள்ள வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? கஸ்டமைஸ் பண்ணணும். ஆங்கிலத்தில் சொன்னாங்கன்னா கஸ்டமைஸ், வடிவமைத்து கொண்டோம்னா இன்னும் நாம் வாக்குத்தத்தங்களை அதிகமாக நம்மளால சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அல்லேலூயா சொல்வோமா? அல்லேலூயா. அவைகள் அந்த நாட்களிலே அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் அவைகளை செய்தது. இந்த நாட்களிலும் நமக்கு ஏற்ற அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பிப்பதாக. எத்தனை பேர் அவைகளை நீங்க வாஞ்சிக்கிறீங்க? என் வாக்குத்தத்தங்கள் என் வாழ்க்கையில் என்ன செய்யும்? அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடக்காத காரியங்களையும் நடப்பிப்பதாக. எல்லாரும் கரங்களை தட்டி சொல்லுவோமா? வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள் எப்படி இருக்கா? ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இந்த சங்கீதத்தை எழுதிய தாவீதுடைய அவனுடைய ஆரம்ப நிலைமையை யோசித்து பாருங்க. எப்படி இருந்தார் அவர்? ஒரு ஆட்டு மேய்ப்பராக இருந்தார். ஒரு நல்ல பொறுப்பான மகனாக இருந்தார். ஆடுகளை பாதுகாக்கிறவராக இருந்தார். ஒரு நாள் ஆடுகளை பாதுகாக்கின்ற பொழுது ஆண்டவரால வீட்டுக்கு அழைத்து அபிஷேகப்பட்டார். அல்லேலூயா சொல்லுவோமா? ராஜாவாக அபிஷேகப்பட்டார். அந்த நாட்களிலே கோலியாத்துக்கு எதிராக மிகப்பெரிய வெற்றி எடுத்தார். அந்த ராஜா தன்னுடைய அனுபவத்தை இப்படியாக எழுதுகிறார்: கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் அப்படின்னு சொல்லி அநேக வசனங்களை எழுதிவிட்டு தன்னுடைய வாழ்க்கை இனி வரும் நாட்களிலே நடந்த அற்புதங்கள் அடிப்படையில எப்படியாக வாழ்க்கையை கஸ்டமைஸ் பண்றார் பாருங்க. நன்மையும் கிருபையும், சத்தமா சொல்லுங்க, எங்களை என்னை தொடர்வதாக. எல்லாரும் சொல்லுவோமா? நீங்க உங்க வாழ்க்கையை எப்படி வடிவமைக்க போகிறீர்கள்? உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்ய வேண்டிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் உங்களை எது தொடர வேண்டும், உங்களுடைய வாழ்க்கையை எது ஃபாலோ பண்ண வேண்டும் என்பதை நீங்கள் அறிக்கை செய்ய முடியும். எல்லாரும் அறிக்கை செய்யுமா? நம்முடைய வாழ்க்கையை, விசேஷமாக ஆன்லைன்ல பார்க்கிற உங்களுடைய வாழ்க்கையை எது ஃபாலோ பண்ண வேண்டும் என்பதை இப்பொழுது விசுவாச அறிக்கையாக சொல்லுவோமா? நன்மையும், சத்தமா சொல்லுங்க, நன்மையும் கிருபையும் எங்களை தொடர வேண்டும். ஆமென் சொல்லுங்க. அவருடைய கரங்களிலே ஒன்று இருக்கிறது. அவர் என் ஆத்துமாவை தேற்றி நீதியின் பாதைகளில் என்னை நடத்துகிறார். நான் மரண இருளில் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன்னு சொல்லி கடைசியில அவர் எனக்கு என்னுடைய சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார். என்னுடைய பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இந்த வசனத்தை சொல்ற தாவீதுடைய கரங்களிலே இல்லது அவருடைய உள்ளத்துல என்ன இருக்கிறது? ஒரு பாத்திரம் இருக்கு. அந்த பாத்திரம் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களாலே நிரம்பி வழிகிறதாக சொல்லி அல்லேலூயா சொல்லுவோமா? அந்த பாத்திரம் ஆட்டோமேட்டிக் ஃபில்லிங் வெசல். நீங்கள் நிரப்பினால் அதுவாலே அது நிரம்பும், இல்லை என்றால் அது தன்னைத்தானே நிரப்பிக் கொள்ளும். அப்படிப்பட்ட ஒரு ஆட்டோமேட்டிக் ஃபில்லிங் அது வெசல். ஏன் தெரியுமா? நீங்கள் ஆண்டவருடைய வசனத்தினாலே அந்த பாத்திரத்தை நிரப்பவில்லை என்றால் அது உலகத்துக்கு அடுத்த காரியங்களாலே தன்னைத்தானே அதை என்ன செய்து கொள்ளும்? நிரப்பிக் கொள்ளும். கவனமாக இருங்கள். தாவீது ஆண்டவருடைய கிருபையினால நிரம்பி சொல்றார், என்கிட்ட இருக்கிற பாத்திரம் ஆண்டவருடைய அபிஷேகத்தினாலே எண்ணெயினாலே ஆசீர்வாதங்களாலே நிரம்பி இருக்கிறது. அதனாலே சொல்றார், நன்மையும் கிருபையும் என்னை என்ன செய்யுமா? தொடரும். எத்தனை பேர் சொல்ல முடியும் இந்த 8வது மாதத்துல நன்மையும் கிருபை? சத்தமா சொல்லுங்க.
நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும். இன்னும் சத்தமா சொல்லுங்க. நன்மையும், இவ்வளவுதான். இன்னும் சத்தமா நன்மையும், இன்னும் சத்தமா நன்மையும் கிருபையும் எங்களை தொடர்வதாக. கரங்களை தட்டி சொல்லுங்க. நன்மையும் கிருபையும் இந்த ஆலயத்தையும் ஆலயத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளையும் ஆன்லைன்ல பார்க்கிற நம்மையும் தொடர்வதாக. ஹல்லேலூயா. சரி, இவைகளை சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரு பிரயாணமாக அங்கே சித்தரிக்கப்படுகிறது. அதைத்தான் அந்த சங்கீதம் சொல்கிறது. வாழ்க்கை என்பது ஒரு பிரயாணமாக சொல்கிறது. அந்த பிரயாணத்துல காலங்களை நம்ம கடந்து போகிறோம், காலங்கள் நம்மை கடக்கிறது. இப்பொழுது நம்முடைய பிறந்த நாளை போட்டுக்கொள்ளுங்க. இந்த நாள் 2025 ஆண்டுகளாக, காலங்கள் நாட்களாக, நாம் பிரித்து வைத்திருக்கிற மாதங்களாக, ஆண்டுகளாக நம்மை கடந்து இப்போ எங்க வந்துட்டு 2025வது ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 3வது தேதிக்கு வந்து நிற்கிறது. இன்னும் காலங்கள் நாம் கடப்போம். இந்த காலங்களை கடக்கின்ற பொழுது நம்ம பண்ண வேண்டிய அறிக்கை என்ன? நன்மையும் கிருபையும் எங்களை தொடர்வதாக. என்னை தொடர வேண்டிய நன்மையையும் கிருபையும் நாங்கள் என்ன செய்வோம்? கஸ்டமைஸ் பண்ணுவோம். வாய் திறந்து சொல்லுங்க, வடிவமைப்போம். இந்த துணி, இந்த சட்டை மீட்டர் கணக்கில் கடையில வைத்திருப்பாங்க. அப்படியே அதை என்ன பண்ணுவாங்க? பேல் பேலா சுருட்டி வைத்திருப்பாங்க. அந்த 5 மீட்டர் 4 மீட்டர் சொல்லி எல்லாரும் எடுத்துட்டு வந்து அவங்களுடைய அளவின்படியாக அதை என்ன செய்வாங்க? வடிவமைத்து கொள்வார்கள். என் சட்டையை இன்னொரு ஆள் போட முடியாது, இன்னொரு சட்டையை நான் என்ன செய்ய முடியாது, அளவுகள் மாறும். என்ன அர்த்தம்னா, அந்த துணி ஒண்ணுதான், அவைகளை நமக்கு ஏற்றவாறு கஸ்டமைஸ் பண்ண வேண்டும். ஆமென் சொல்லுங்க. அதே போல நம்மை தொடர்கிற நன்மைகளையும் கிருபைகளையும் இந்த காலை வேளையில நாம் தொடரும். உலகம் சவுல் சொல்றார் தாவீதை பார்த்து, நீ ஒரு சாபம், நீ ஒரு சாபம் சொல்றாரு. ஆனா ஆண்டவர் அதே தாவீதோட இருந்து பேசுறாரு. அவன் உன்னைய சாபம் சொன்னா நீ சொல்லு லாபம். கையை தட்டி சொல்லுங்க. ஒருவேளை சுத்தி இருக்கிறவங்க உலகம் உங்களை பார்த்து சாபம் சொல்றா, ஆண்டவருடைய வசனம் இன்னைக்கு காலையில உங்களை பார்த்து சொல்லுது லாபம். எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. அந்த தாவீது சொல்றாரு, எதை சொல்றாரு? நன்மையும் கிருபையும் எங்களை தொடர். என்ன நன்மையா வாசித்தோம்? சங்கீதம் 34:10 நன்மைகள், ரோமர் 8:28 நன்மைகள் தொடருமா? சரி, கிருபை மேல கிருபை, சிலுவையினுடைய ஆசீர்வாதங்கள் நம்மை தொடருமா? சரி, இவைகளை வாசித்தோமே. வேதாகமத்துல இவைகளுக்கான ஒரு நல் முன் உதாரணத்தை நம்ம தியானிக்க போகிறோம். என்னோட இணைந்து வாசிக்க. அந்த சரித்திரத்தை நான் முன்னால அப்படி சொல்லியிருந்தேன், வாசியுங்கள். அந்த யோசுவாவுடைய நாட்களிலே யோர்தானை தாண்டினார்கள் இஸ்ரவேல் புத்திரர்கள். தங்களுக்காக சுதந்திரமாக கொடுக்கப்பட்ட அந்த நாட்டை என்ன பண்ணாங்க? சுதந்திரித்தார்கள். அங்கே அவர்களுக்கு தடையாக முன்னால வந்தது என்னது? எரிகோ பட்டணம் வந்தது. அந்த பட்டணத்தை வேவு பார்ப்பதற்காக, அதை வெற்றி கொள்வதற்காக யோசுவா 2 பேர் அனுப்பினார். அவங்க போய் அந்த எரிகோ பட்டணத்தை என்ன பண்ணாங்க? அப்படி வேவு பார்த்து அங்கே ஒரு வீட்டுக்கு போனாங்க. அந்த சகோதரியுடைய பேர் என்ன? ராகாப். எங்கேயோ உட்கார்ந்துருக்கீங்களே, எந்த பதிலும் வர மாட்டுங்க. அந்த சகோதரி பேர் என்ன? ராகாப். அந்த சகோதரியை பத்தி அவங்களே சொல்றாங்க. அது போகட்டும். அந்த எரிகோ பட்டணத்துல மதில் மேலில அந்த சகோதரி இருக்கிறாங்க. பெயர் என்ன? ராகாப். எரிகோவுடைய சாபங்கள், அங்கே நடந்த அனைத்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களும் அதுவரை அந்த சகோதரியை பின்னால வந்து கொண்டே இருக்கிறது. அதனாலதான் அந்த சகோதரி குறித்து முன்னால ஒரு பட்டத்தை போடுறாங்க. அதை போட்டு நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்க. அந்த சகோதரி இந்த வேவு பார்க்க போன 2 பேரையும் சந்திக்கிறாங்க. இவர்களை வீட்டிலே ஏற்றுக்கொண்டு சொல்றாங்க. வாசியுங்கள், யோசுவாவுடைய புத்தகம் 2வது அதிகாரத்துல 9வது வசனம். யோசுவா 2:9 வேகமாக.
கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்றும் உங்களை பற்றி எங்களுக்கு திகில் பிடித்திருக்கிறது என்றும் உங்களை குறித்து தேசத்து குடிகள் எல்லாரும் சோர்ந்து போனார்கள் என்றும் அறிவேன்.
அறிவேன். 11 வாசிங்கம்மா. அதே யோசுவா 2:11.
கேள்விப்பட்ட போது எங்கள் இருதயம் கரைந்து போயிற்று, உங்களாலே எல்லாருடைய தைரியமும் அற்று போயிற்று. உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர்.
அல்லேலூயா. அந்த அம்மா என்ன சொல்றாங்க, சகோதரி என்ன சொல்றாங்க, இவங்களை பார்த்துட்டு சொல்றாங்க, உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் பூமியிலும் தேவனானவர். ஹல்லேலூயா சொல்லுங்க. ராகாப் அந்த சகோதரி பார்க்குறாங்க, மதில் மேல இருக்கிறாங்க, எரிகோ பட்டணத்துல பார்க்குறாங்க. கடைசியில் ஒரு முடிவு பண்ணாங்க, இந்த பட்டணம் அழிவை சந்திக்க போகிறது. ஆமென் சொல்லுங்க. அப்போ சொல்றாங்க, நீங்க உங்களுடைய ஆண்டவர், இப்படி நம்ம சொல்லுவோம், நாங்கள் ஆராதிக்கிற ஆண்டவரே உண்மையான ஆண்டவர். ஆமென் சொல்லுங்க. மேலே வானத்திலும் பூமியிலும் அவருக்கு ஒப்பான ஆண்டவர் இந்த உலகத்துல யாருமே இல்லை. நீங்கள் ஏற்றுக்கொண்டால், நீங்கள் விரும்பினால் இவைகளை நீங்களும் அறிக்கை செய்யுங்கள். என்ன சொல்றாங்க, ஐயா நீங்க என்ன பண்ணிடுவீங்க, இந்த பட்டணத்துல ஜெயிச்சிருவீங்க. ஆனா ஒரே ஒரு ரிக்வஸ்ட், என்னையும் எங்க அம்மா அப்பாவையும் எங்க சகோதரியை நீங்க என்ன பண்ணக்கூடாது, அழிச்சிடக்கூடாது, பாதுகாக்க வேண்டும் என்று அந்த அம்மா ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க. ஏன் தெரியுமா? அந்த அம்மா ஒரு முடிவு பண்ணாங்க, இதுவரை இந்த ரெண்டு பேரையும் சந்திக்காத முன்பு வரை என் வாழ்க்கையில சாபங்கள் என் பின்னால வந்தது, நான் செஞ்ச பாவங்கள் என் பின்னால வந்தது, எனக்கு ஒரு நல்ல அறிமுக பட்டத்தை கொடுத்து வைத்திருக்கு, அது என் பின்னால வந்தது. நான் ஆண்டவரை உண்மையான தேவன் என்பதை அறிந்து கொண்டேன். இனிமே எனக்கு என்ன வரணுமா, நன்மையும் கிருபையும் தான் என் பின்னால வர வேணும். எல்லாம் கையை தட்டி சொல்லுங்க. அந்த ராகாப் என்கிற எரிகோவுடைய அந்த சகோதரிக்கே அந்த அறிவு இருக்கும் என்றால் ஆண்டவரை நேசிக்கிற நமக்கு எவ்வளவு அதிகமாக இருக்க வேண்டும். எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. அவருக்கு சிலுவை காட்சிகள் தெரியாது, புதிய ஏற்பாடு தெரியாது, பாவ மன்னிப்பை குறித்து தெரியாது, பரலோக ராஜ்யத்தை குறித்து அதிகமாக தெரியாது, ஆவியின் அபிஷேகத்தை குறித்து தெரியாது, வரங்களை குறித்து தெரியாது, அதிகாரத்தை குறித்து தெரியாது. ஆனா தெரிந்த வார்த்தையின் அடிப்படையில அவங்க என்ன சொன்னாங்க, நன்மையும் கிருபையும் இனி என் வாழ்க்கையில என்ன செய்ய போகுது, எனக்கு பின்னால வரப்போகிறது. என்ன நடந்தது? எரிகோ பட்டணம் அழிவை சந்தித்தது, அந்த கோட்டையெல்லாம் இடிந்து விழுகிறது, எல்லாரும் ஐயோ அம்மான்னு கத்துறாங்க, எல்லாம் மிகப்பெரிய அங்க ஒரு அழிவு நடக்கிறது, எல்லா ஜனங்களும் அழிக்கப்பட்டார்கள். ஆனா இந்த சகோதரி மூலமாக ராகாப்புடைய குடும்பம் ஆண்டவரால ரட்சிக்கப்பட்ட. கையத்தட்டி சொல்லுங்க. நன்மையும் கிருபையும் அவர் அந்த அம்மா எடுத்த முடிவினாலே அவங்க பின்னால வந்ததையா. எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. ஒருவேளை இந்த காலையில பயந்து போய் இருக்கிறீர்களோ, சோர்ந்து போய் இருக்கிறீர்களோ, இல்லை வாழ்க்கையில இப்படியெல்லாம் போச்சேன்னு சொல்லி இருக்கிறீர்களோ, அந்த அம்மா ஒரு நல்ல முடிவு பண்ணுங்க. எங்களுடைய ஆண்டவரே உண்மையான ஆண்டவர். ஹல்லேலூயா.
இதுவரை தொடர்ந்த எரிகோவுடைய அதிகாரம் வேண்டாம், அந்த சாபம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு யார் தான் வேண்டும்? ஆண்டவருடைய அன்பு தான் வேண்டும். ஆமென் சொல்லுவோமா? என்ன நடந்தது? அந்த ராகாப் என்கிற அந்த சகோதரி என்ன பண்ணாங்க? எரிகோ பட்டணத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து இஸ்ரவேலுடைய பாளையத்துக்குள்ளே அவர்கள் குடியிருந்தார்கள். ஆமென் சொல்லுங்க. வந்துருச்சா? நன்மையும் கிருபையும் பின்னால வந்துட்டா? எங்க இருந்தாங்க? அழிந்து போன எரிகோ பட்டணத்துக்குள்ள இருந்தாங்க. இப்ப எங்க வந்துட்டாங்க? இஸ்ரவேலுடைய பாளையத்துக்குள்ள ஆண்டவருடைய அரவணைப்புக்குள்ள வந்துட்டாங்க. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும். உலகம் சாபம்னு சொல்லிச்சு, இப்ப என்ன சொல்றாங்க? நான் லாபம். சொல்லுங்க. உலகம் ஒருவேளை உங்களை பார்த்து, மற்ற சூழ்நிலைகள் எல்லாரும் உங்களை பார்த்து சாபம் சொன்னா நீங்க என்ன சொல்லணும்? ஆண்டவருக்குள் நாங்க என்னது? லாபம். ஹல்லேலூயா. இப்ப எங்க வந்துட்டாங்க? இஸ்ரவேல் தேசத்துக்குள்ள வந்து என்ன நடக்கு பாருங்க. அங்கே ஆண்டவருடைய பிறப்பு அவர்கள் மூலமாக முன் குறிக்கப்படுகிறது. ஆமென் சொல்லுங்க. பிறப்பாலே சாபத்துக்குள்ள இருந்தாங்க, வளர்ப்பாலே எரிகோல இருந்தாங்க. ஒரு நாளிலே ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டாங்க. சிவப்பு கயிறை அடையாளமாக வைத்து அவர்கள் பாதுகாப்பாக வெளியிலே கொண்டு வந்து இப்போ எங்க வந்துட்டாங்க? இஸ்ரவேல் கோத்திரத்துக்குள்ள வந்து விசேஷமாக யூதா கோத்திரத்துல அங்கே அவர்கள் மணவாட்டியாய் மாறினார்கள். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ராகாப் என்கிற சோன்சோ இப்போ எங்க வந்துட்டாங்க? கிறிஸ்துவுடைய பிறப்பினுடைய வம்ச வரலாறிலே அன்று ஆரம்பித்தார்கள். அப்போ கிறிஸ்து எங்க இருக்கிறாரு? எரிகோவுடைய சாபத்தை உடைத்தவராய், எரிகோவுடைய அனைத்து காரியங்களிலும் வெற்றி கொண்டவராய் அங்கே இருந்து கொண்டு வரப்படுகிறார். ஆமென் சொல்லுங்க. எங்கே வந்தார்கள்? தாவீதுடைய பாட்டியாக மாறினார்கள். வசனம் இருக்கிறது, அதை வீட்டில் போய் பார்த்து கொள்ளுங்க. அந்த மத்தேயு சுவிசேஷம் 1வது அதிகாரத்துல 5வது வசனம் இப்படியாக வரும். வாசியுங்கள். மத்தேயு 1:5. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். வாசியுங்க.
சல்மோன் போவாசை ராகாபினிடத்தில் பெற்றான்.
போதுமா? அந்த சல்மோன் தான் அங்க போனது. அவர் போவாசை வேதாகமம் எப்படி அவளை அறிமுகம் பண்ணிச்சு பார்த்தீங்களா? அந்த யோசுவாவில் ராகாப் என்கிற சோ அண்ட் சோ. இங்கே என்ன சொல்லுது வேதாகமம்? அதை எடுத்துட்டு அந்த நன்மையும் கிருபையும் தொடர்ந்ததுனால சல்மோன் ராகாப்பிடம் போவாசை மகனாக பெற்றார். ஆமென் சொல்லுங்க. எவ்வளவு பெரிய ஆச்சரியம் ஐயா! உங்க முன்னால இருந்த பழிச்சொல்லை அப்படியே இழுத்துட்டு ஆண்டவர் நன்மையும் கிருபையும் உங்களையும் என்னையும் தொடரச் செய்தாரே, பாவத்தையும் சாபத்தையும் அழித்தாரே. எவ்வளவு பெரிய நல்ல ஆண்டவர் ஐயா! கையை தட்டி சொல்லுங்க, ஆமேன், ஆமேன், ஆமேன். அந்த ஜன்ம வரலாறு அநேக ஆண்களின் பேரைத்தான் சொல்லிக்கொண்டே வருகிறது. ஆனா ஒரு சில சகோதரிகளின் பேரையும் சொல்லுகிறது. அதுல ஒருவர் தான் யாரு? ராகாப் என்கிற சகோதரி. கையத்தட்டி சொல்லுங்க. நன்மையும் கிருபையும் தொடர்ந்துச்சா? அப்ப என்ன சொல்லணும்? நம்ம எல்லாரும் எத்தனை சூழ்நிலை இருந்தாலும் காலை வேளையில என்ன சொல்லணும்? நன்மையும் கிருபையும் எங்களை தொடர்வதாக. அதுவரை சோன் சோன் பட்டத்தை கொடுத்து ராகாப் சொன்னாங்க. இயேசு கிறிஸ்து உலகத்துல அவதரித்த பின்பு என்ன சொல்றாங்க? அந்த அம்மா இயேசு கிறிஸ்துவனுடைய முற்பிதாக்கள், அந்த பாட்டி, அந்த எஜமானாட்டின்னு சொன்னாங்களா? என்னாச்சு? நன்மையும் கிருபையும் ராகாப் என்கிற சகோதரியை தொடர்ந்தது. எத்தனை தலைமுறைகள் நன்மையும் கிருபையும் தொடர்ந்து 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 நம்மை ஆசீர்வதிப்பதாக. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக.